அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 10-01-2026 மின்னல் வேக ராசி பலன்கள் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலாவதாக மேச ராசி நண்பர்கள், உங்களுடைய குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு கண்டிப்பாக இன்றைய நாட்களில் மதிப்பு அதிகரிக்கிறது. அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் உங்களுக்கு இன்றைய நாள் நல்ல தீர்ப்பு வர அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. அதிகார பதவியிலிருந்து அறிமுகமாவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியடைய அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. முக்கியமாக தொட்டதெல்லாம் தொடங்கும் அற்புதமான நாளாகும். இன்றைய ராசியில் பரம சிவபெருமானை வழிபடுவோருக்கு மாபெரும் சிறப்பம்சம் மற்றும் சிகப்பு நிற ஆடை அணிவது உங்களுக்கு நல்ல விதமான அனுகூலமான பலன் உங்களுக்கு தர வல்லது. முக்கியமாக நீங்கள் இன்றைய நாட்கள் உங்கள் சிறப்பு மிக்க நாளாக இருக்கின்றன. அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்கள், புதிய முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றியடைய அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. பிள்ளைகளின் உயர்கல்வியில் உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சனை, அதாவது பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மாதவர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தின் சூட்சுமங்களை உணர்வீர்கள். கனவுகள் உங்களுக்கு நனவாகக்கூடிய அற்புதமான நாள்தான் இந்த ராசியாகும். முக்கியமாக ரிஷபராசியை பொறுத்தவரை அனைவரும் அமைதியாக இருந்து இன்றைய நாள் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்கள், முக்கியமாக எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதல்கள் வந்து செல்லும். வெளி வட்டாரங்களில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உங்களுடைய வேலையில் எதிர்பாராத சலுகைகள் உண்டு. உயர்வு பெறும் அற்புதமான நாளாக இன்றைய நாள் விளங்க இருக்கிறது. குறிப்பாக மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. ஆகமையால் முக்கியமாக ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ஒரு சிறப்பம்சமான நாளாக விளங்க இருக்கிறது. ஆகமையால் பரம்பொருள் விஷ்ணு பெருமானையும் பரம்பொருள் லட்சுமி தேவியும் வழிபடுவது நல்ல சிறப்பம்சத்தை தரக்கூடியது. அடுத்ததாக கடகராசி நண்பர்கள், துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை கண்டிப்பாக எடுக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு.
பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் கண்டிப்பாக செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். வெற்றிக்கு வித்திடும் ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. ஆகமையால் நீங்கள் எதை எடுத்தாலும் சிறப்பாக கூட ஒரு அற்புதமான இன்றைய நாள் இருக்கிறது. ஆகமையால் எந்த தொழிலை தொட்டாலும் கண்டிப்பாக தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்தான் இன்றைய நாள். அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள், ராசிக்கு சந்திரன் செல்வதனால் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். முக்கியமாக கால் வலி, அதாவது கணுக்கால் வலி அதிகமாக இருக்கின்றன. தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் அவ்வப்போது வரவு இருக்கிறது. அதை உடனடியாக தவிர்ப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பின்மையால் லாபம் கண்டிப்பாக குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவாக பழக வேண்டிய நாள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய முக்கியமான நாளாக இருக்கின்றன. ஆகமையால் அனைவரும் அமைதியாக இருக்க ஒரு அற்புதமான நாளாக இது விளங்குகிறது. அடுத்ததாக சிம்மராசி நண்பர்கள், இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கி குடும்பத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சி அளிக்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உங்களுடைய வேலையில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்தான் இந்த நாள். ஆகமையால் அனைவரும் அமைதியாக இருக்க ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. இதனை மனதில் நினைத்து கொண்டு செயல்பட்டால் அனைத்து வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு அற்புதம் நிறைந்த நாள்தான் இன்றைய நாளாக இருக்கின்றன. அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்கள், அனுபவபூர்வமான அறிவும் முக்கியமாக அனுபவபூர்வமாக பேசி எல்லோரையும் உங்கள் வசப்படுத்துவீர்கள். பிள்ளைகள் புத்துணர்வு செயல்படுவார்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். உத்தியோகத்தில் அதிகாரியின் நம்பிக்கையை பெறுவீர்கள். கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதம் நிறைந்த ராசியாக இந்த ராசி இருக்கின்றன. அடுத்ததாக சிம்மராசி நண்பர்கள், இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கி உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. முக்கியமாக அமைதியுடன் செயல்பட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைய இருக்கிறது. அடுத்ததாக விருச்சக ராசி நண்பர்கள், எதிர்பார்த்தவை யாவும் நிறைவேறும். பெற்றோர் பக்கபலமாக இருப்பார்கள். உங்களுடைய வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களுடைய வெற்றி கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. ஆகமையால் எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய அற்புதம் நிறைந்த நாளாக இருக்கிறது. அடுத்ததாக மகர ராசி நண்பர்கள், கணவன் மனைவி இருந்த மனப்போர் நீங்கும் ஒரு அற்புதமான நாளாகும். உங்களுக்கு இன்றைய நாள் பணப்புழக்கம் கணிசமாக உயரும். பாதியில் நின்ற பணிகள் முடிவடையும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்திகள் கண்டிப்பாக வியாபாரத்தில் வரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் மதிப்பார்கள். மகிழ்ச்சியான ஒரு அற்புதம் நிறைந்த நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக கும்பராசி நண்பர்கள், சந்திராஷ்டமம் இன்றைய நாள் உங்களுக்கு இருப்பதனால் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்வதில்லை, யாரும் முக்கியத்துவம் தருவதில்லை என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். முக்கியமாக எதை தொட்டாலும் சற்று அமைதியாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கிறது. அடுத்ததாக உங்களை மனதில் நினைத்து கொண்டு செயல்பட வேண்டும். முக்கியமாக எதை தொட்டாலும் சற்று அமைதியுடன் செயல்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஆகமையால் அமைதியுடன் செயல்பட வேண்டும். அடுத்ததாக மீனராசி நண்பர்கள், மீனத்தை பொறுத்தவரை எதிலும் உங்களுக்கு வெற்றி கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. எதை தொட்டாலும் தொடங்கக்கூடிய நாளாகும் மற்றும் அமைதியுடன் செயல்பட வேண்டும். வம்பு வரப்புகள் வரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆகமையால் எதை அடக்காவிட்டாலும் நாவை அடக்கி செயல்பட வேண்டும். முக்கியமாக பொறுமையுடன் செயல்பட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.